எட்டி வாங்க, மணி அஞ்சாயிட்டு போவோம். பிள்ளைகள் தேடிட்டு கிடக்கும். போய் என்னம்னாலும் சோத்தங்கறி பொங்கி கொடுக்கணும். மதியானம் செஞ்சு வச்சுட்டு வந்ததுட்டி ராத்திரிக்கு என்னன்னாலும் போய் பார்க்கணும்ல. இப்போ போனாதான் வாசலை கூட்டி கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விட்டு வீட்டு வேலையை பார்க்க சரியா இருக்கும். ஏன் புஷ்பா, மதியம் கறி சேர்த்து வைக்கலையா? அப்புறம் ராத்திரிக்கும் கறி வைக்கணுங்க. இல்லக்கா, நீ ராணி கல்யாணம் ஆக கொஞ்ச நாள் தானே இருக்கு. பிள்ளை போற வரைக்கும் கொஞ்சம் வாய்க்கு ருசியா செஞ்சு போடணும்னு அப்பப்போ செஞ்சுட்டு கிடக்கேங்க. பிள்ளை ஒரு மாசம் தானே இருப்பா, அப்புறம் போயிட்டானா கொஞ்சம் மனசு சங்கடமா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. போற இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியல. அதான் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு கறி வச்சு கொடுத்துட்டு இருக்கேங்க. அவ ஆசைப்படுறத. ஆ, அதுவும் நல்லதாம் டி.
அப்போ சாப்பிடுறதுக்கு புஷ்பாக்கா வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு கறியாம்ல.
ஏன்டி ஒன்றும் வர வேண்டாம்னா சொன்னாவ, வா சாப்பிடுறதுக்கு. எம்மா தெரியாம வாய விடாதியே, அப்புறம் பொழுதன்னைக்கு அங்க வந்து படுத்துக்கிடுவா. சாப்பிடுறதுக்கு யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாவட்டி, சாப்பிடுதானே சாப்பிட்டு போறா.
தென்னை மர தோப்பினிலே குயிலே குயிலே உன்னை தேடி வந்து சேதி சொல்லும் மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
நல்ல வாய பிளந்துட்டு கிடப்பா. வாட்டி போவான், எதுவும் பூச்சி கீச்சி வந்து கடிச்சிட போகுது. ஓலையில ஏறி படுத்துட்டு கிடக்கா.
ஏக்கா இந்த தென்னை மர காத்துக்கு வீட்டுக்கு வரக்கே தோணலக்கா, இங்கேயே இருக்கலாமான்னு தோணுது. வீட்டுக்கு போனால் ஒரே சூடு வத்துக்கிடுங்க, சூடு தாங்க முடிய மாட்டேங்க. என்ன செய்ய, ஒரே சிறையாக கிடக்குக்கா.
ஏம்மா கோட்டிக்காரி, அப்ப நீங்க என்ன கேட்டா நாங்க போற வீட்டுக்கு. உன்னை தேட மாட்டாவ. உன் மாமியாரை தேடினாலும் நீ தான் தொங்க விட்டு தோலை உரிப்பி. அதனால உன்னை தேடி வரக்கு ஆள் கிடையாது. எங்களை வீட்டுல தேடுவாவுமா, நாங்க போலன்னா எங்களை உரிச்சிருவாவ. நாங்க போறோம்.
ஏக்கா என் மண்டைக்குள்ள இப்படிதான் டிங்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு. ஏக்கா நம்ம இந்த ஏர் குழாய் வாங்கினா என்ன?
யார் குழாயா? அதை நம்பிட்டு யார் குழாயி?
ஏக்கா இந்த போட்டை ஒரு பெட்டி மாதிரி கிடக்கும், அதில் தண்ணியை ஊற்றி போட்டால் நல்லா சில்லுன்னு காற்று வருங்கா, ஏசி மாதிரி.
ஏம்மா ஓட்டவை, அது ஏர் குழாய் கிடையாது, ஏர் கூலரு.
பரவாயில்ல, நம்ம இழிச்ச குட்டி கூட தெரிஞ்சிருக்கு பாத்தியலாக்கா, ஏர் கூலரா. ஏக்கா அது வாங்குவோமாக்கா?
இன்னும் வாங்குமா வாங்குவோமான்னு எல்லாரும் ஒரு வீட்டுல கிடக்க மாதிரி சொல்லுதே. காசு போட்டு வாங்கி யாரு யார் வீட்டுக்கு கொண்டு போக?
ஏக்கா காலையில் நீங்கள் வச்சுக்கிடுங்கக்கா. மதியானம் வேணால் நம்ம ஒத்த ரோசா எடுத்துகிட்டு போட்டோம். ஒரு நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நம்ம சுடிதார் கறி வச்சுக்கிடட்டும். ஒரு ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நம்ம இலிசக்கா வீட்டில் இருக்கட்டும். அதுக்கு மேலே போய் நான் ராத்திரி எங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறேன்.
ஏன் ஏம்மா ரொம்ப நல்லாவுல இருக்கு. பகல் பூரா உறங்காத நேரத்துல எங்க வீட்டுல எல்லாம் கிடக்கணும், உறங்குற நேரத்துல இவா வீட்டுல கிடக்கணுமா? ஆளு மூஞ்சி மாதிரி நல்ல யோசனை சொல்லுதா, யோசனை.
ஏக்கா சண்டை வரக்கூடாதுன்னு ஆளுக்கு ஒரு வீட்டில் இருக்கணும்னு சொன்னேங்க. பாத்தீங்களா எப்படி பேசுதாவன்னு?
ஏம்மா நீ ரொம்ப நல்ல மனசுக்காரி. வெட்டி திடு திப்புன்னு சொன்னா துட்டுக்கும் கட்டி போவ.
அதான் இன்னைக்கு தேங்காய் பறிக்கிருக்கோம்ல, ஆளுக்கு ஐநூறுரூவா தருவாவ, அதை வச்சு வாங்குவான். இழுச்ச குட்டி ஆளுக்கு ஐநூறுரூவான்னு அஞ்சு பேருக்கு எவ்வளவு?
ஏன் இவ்வளவு வாய் பேசுதல, அதை சொல்ல தெரியாதா உனக்கு?
ஏம்மா தெரிஞ்ச நான் ஏம்மா உங்ககிட்ட கேட்குறேன், தெரியாம தானே கேட்கேன், சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்டி நெட்டவல்லி. ஏட்டி இந்த துட்டுக்கு யாராவது யாருக்குள்ள தருவாங்களாட்டி? அது எவ்வளவு துட்டு இருக்கும்?
ஆமாம், கடைக்கார சொல்லுத விலைக்கு யார் வாங்குவா? நம்ம பேசி வாங்கிட்டு வருவோம். வாங்கக்கா, நான் போய் சைக்கிள் எடுத்துகிட்டு வரேன், வாங்க.
எம்மாடி ஒத்த சைக்கிள் அஞ்சு பேரும் ஏறவா?
இட்டி வாங்கட்டி, நல்ல நல்லபடியாக ஓட்டி கொண்டு போயிடுறேன். போகிற வழியில நம்ம பண்டை வாங்கி தரேன் சாப்பிடுறதுக்கு. உங்கள்கிட்ட பேசியிருந்தா பேசிட்டே தான் இருக்கணும். நான் போய் சைக்கிளை கடன் வாங்கிட்டு வரேன். எல்லாரும் வாங்க போவோம்.
இப்ப என்ன இப்படி சொல்லிட்டு போறா? ஏட்டி இவ ஒரு வகைக்கு ஆக மாட்டே. இவ கூட சேர்ந்துட்டு கிடந்து நம்ம தான் அல்லாடு பட்டு கிடக்கு, சரியா இருக்கு.
எம்மாடி என்ன என்ன ஐட்டங்களோ ஏற்குழாய் கடையினிலே. இந்த பக்கம் திரும்பினா சோன்னு காத்து, இந்த பக்கம் பார்த்தாலும் சோன்னு காத்து. சரி பின்னாடி திரும்பி பார்க்கலான்னு பார்த்தா அங்கேயும் சோன்னு காத்து.
எட்டி பேசாம இந்த கடையில எதுவும் வேலை கிடைக்குமான்னு கேளுங்கட்டி. வெயிலுக்கு அந்த ஆளை வந்து இருந்துக்கிடலாம், நல்லா காத்து வாங்கின மாதிரி இருக்கும், வேலையும் பார்த்த மாதிரி இருக்கும். எது இந்த கடையில வேலை இருக்கான்னு கேளுங்க. ஆமா என்ன குழுகுழுன்னு இருக்கு பத்தியா? எட்டி துட்டு குறவா கொண்டு வந்துட்டு கூலா வாங்க போறேன், அது வாங்க போறேன், இது வாங்க போறேன்னு வந்திருக்கா. நம்மளையும் சேர்த்து வெளியில துரத்திடாம.
இட்டி அவ்வளோ துட்டு வராது, ஏர் குழாய் நம்ம சொல்கிற வரைக்கும் வாங்கிட்டு போகலாம்.
எட்டி யாருக்குள்ளே கிடையாது. நம்ம இளிச்சக்கா என்னமோ சொல்லி தந்தாவே இல்ல. கூலரா? கூலர் என்னமோ அவைய சொல்லி தந்தாவல, ஏர் கூலரு அப்படி சொல்லு. கடைக்காரையிட்ட போய் ஏர் கூலர் ஏர் கூலர்னு மானத்தை வாங்காம. ஆமா இளிச்சக்கா கட்டி
ஏக்கா சைக்கிள் எடுத்த அவசரத்தில் பூட்டு எடுக்க மறந்துட்டேங்க்கா. வெளியில் விட்டால் நாலு கல்ல மாதிரி யாராவது வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்ய? அதான் இளிச்சக்காவை காவலுக்கு நிப்பாட்டிட்டு வந்தேன்.
காவலுக்கு நிப்பாட்டிட்டு வந்தியா? ஏன் நெட்டவல்லி இப்படி பாடாப்படுத்தியா? அவைய வரவே மாட்டேன். அவ இப்படி எல்லாம் சிறப்படுத்தனாலதான் அவைய வர மாட்டேங்க அவ.
ஏக்கா என்னக்கா செய்ய, பூட்டை தெரியாமல் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதாங்க நிப்பாட்டிட்டு வந்திருக்கேன், சீக்கிரம் வாங்கிட்டு போவோம்.
எம்மா நம்ம வாட்டுக்கு வந்து கடையில ரவுண்டு போட்டுட்டு சுத்திட்டு கிடக்கும். கடைக்காரவையும் ஒருத்தரையும் காணமேம்மா. சும்மா கிடக்கிற கடையில ஏறிட்டு என்ன செய்ய?
ஏன் ஒருத்தர் வருஷம் நல்லதானே, நம்ம வாட்டுக்கு கொண்டா தூக்கிட்டு ஓடிடலாம்.
எம்மா திருட்டு கல்லியே.
ஆமாம், நாங்கள் திருட்டுக்கல்லி இவ்வளவு கொண்டு தெரியாது. காலையில் யார் தூத்துக்கோள் எடுக்கிறதுக்கு அந்த ஓலையை திருடிட்டு போனது, அதெல்லாம் திருட்டு கிடையாது.
ஏட்டி அது சும்மா கிடந்துச்சுன்னு அள்ளிட்டு போனாவ, அதுக்குன்னு யாருக்குள்ளா இல்லாம திருடுவாவ? சரி டி, உங்களுக்குள்ள இருக்கிறது உங்களுக்குள்ள பேசிக்கிடுங்கட்டி. கடையில கடையில வந்து இப்படி பேசிட்டு கிடக்காதிய. இப்ப நம்ம இந்த கேமராவில் பேசுறதெல்லாம் கேட்குற மாதிரி ரெக்கார்டு பண்ணுதாவியலா. நீங்க வாட்டி திருடி அது இதுன்னு பேசிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு ஏதாவது பொருள் காணோம்னா உங்களை பிடிச்சிட்டு போயிட போறாவ. சும்மா இருங்கட்டி, உங்க கூட சேர்ந்து நானும் வந்திருக்கேன்.
எம்மா புசுப்பாக்காக்கு இப்போ உடம்பெல்லாம் மூளை ஆகிட்டு இதெல்லாம் யார் சொல்லி தந்தாவ?
ஏன் டி சத்தியா காலேஜ் போறாள், ஒவ்வொன்றா வந்து சொல்லுவாட்டி. எட்டி விலையை விசாரிக்கும் போது நல்லா விசாரிச்சுக்கணும். நம்ம ராணிக்கு சீர்வரிசையெல்லாம் வாங்கணும்ல. அப்போ இந்த மாதிரிலாம் என்னமாலும் வாங்கி கொடுக்கணும்லட்டி, நல்ல நல்ல பொருளா. ஏக்கா அவிய இருக்க வசதிக்கு இந்த ஏர்குலா இல்லாம அவிய கேட்க போறாவ. அவிய வீடு எவ்வளோ பெரிய பங்களா மாதிரி கிடக்கு. நம்ம மாப்பிள்ளை வீடு பார்க்க போகணும்ல ஒரு நாள். ஏம்மா அவிய வீட்டில் இருக்கா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? அவ வீட்டில் இல்லாமலாம் இருக்காது. இருந்தாலும் நம்ம கொடுக்குற கடமைக்கு கொடுக்கணுமா, நம்ம பிள்ளைக்குன்னு என்னம்னாலும் கொடுக்கணும்ல வாங்கி.
பிள்ளைக்கு கொடுப்பேன், அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன்னு அப்புறம் பேசிக்கிடுங்க. இப்போ எனக்கு யார் குழாய் வாங்கி கொடுங்க.
ஏம்மா வாங்கம்மா, என்னம்மா பாக்குறீங்க?
ஏம்மா கடைக்காரன்னு என்ன வேகமா இருக்கிய? இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்துருந்தீங்கன்னா கடையே காலி பண்ணியிருப்போம்.
கடையே காலி பண்ணிருப்பீங்களா?
இனி நாங்களே வாங்கியிருப்போம்னு சொல்ல வந்தோம்னே எங்கனே போனியா கடையை போட்டுட்டு?
ஏம்மா பக்கத்துல டீ குடிக்க போனேம்மா, சொல்லுங்கம்மா, ஏர் கூலர் பார்க்கணுமா?
என்ன ஆமண்ணே, என்ன தொடக்க வேலை எம்பிட்டு வருது?
ஏம்மா தொடக்க விலை ஐயாயிரம்மா, முடிவு விலை பன்னெண்டாயிரம் ரூபா.
ஏ ஐயம்மா, தொடக்க வேலை ஐயாயிரமா? இவ ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரத்தி வீட்டுல வந்திருக்க ஏர் குழாய் வாங்க.
சரி என்ன நாங்கள் பார்த்துட்டோம். இந்த கருப்பு கலர் யாருக்குள்ளாய் எவ்வளோன்னு சொல்லுங்கண்ணே.
ஏம்மா அதுமா ஐயாயிரம் ரூபாமா.
என்னே இங்கே பார்த்துக்கிடுங்க. இப்போ நீங்கள் இதை ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்தியேன்னு வைங்கண்ணே, உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்காது. இப்போ நீங்கள் இதை மட்டும் எனக்கு பாதி விலைக்கு தந்தீங்கன்னு வைங்களேன், என் பின்னாடி வந்திருக்க மூணு பேர், வெளியில் ஒரு ஆள் நிற்கி நாலு பேர், அப்புறம் வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம், சீர்வரிசைக்கு ரெண்டுன்னு பத்து ஏர் குழாய் வாங்குவோம்னே. எனக்கு இப்போதைக்கு இதை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தாங்க. வீலெல்லாம் நான் கூட்டிகிட்டு வந்து வீலெல்லாம் ஐயாயிரம் ஐயாயிரூவாய்க்கு வாங்க வைக்கிறேன், அதில் லாபம் வாங்கிக்கிடுங்கண்ணே.
ஏம்மா அப்படியெல்லாம் செய்ய முடியாதும்மா, நான் கிடையாதும்மா, ஓனர் திட்டுவாவேம்மா.
என்னை அப்படி தர மாட்டேன்லாம் சொல்லக்கூடாதுண்ணே. நேற்று நியூஸ் பார்த்தீங்களா இல்லையா? செய்தியில் ஒரு கடையில் போய் பிரிச்சியே ஐயாயிரம் ரூபாய் கேட்டாவலாம், தரலன்னு சொல்லி அந்த பொம்பளை கோவத்தில் கடைக்காரனை மாடி மேலேருந்து தள்ளி விட்டுருச்சுனே. நீங்கள் வேற கடையை அஞ்சாவது மாடி மேலே வச்சிருக்கீங்க, பார்த்து யோசிச்சு பதில சொல்லுங்க.
இன்னும் மாடியிலேருந்து தள்ளுவாங்களா? ஏம்மா நீங்க காசு தரலைனாலும் பரவாயில்ல, இடத்த காலி பண்ணுங்கம்மா தூக்கிட்டு. எங்கிட்டு கிடந்து இந்த மாதிரி பொம்பளையும் வருதாலும் தெரியல, பார்க்கவும் கிறுக்கு மாதிரி இருக்கு ஒரு மாதிரி.
எம்மாடி, இவ கூட வந்து நம்மளையும் சேர்த்துல கேவலப்படுத்துதா?
என்ன தாரிலா இல்லை?
ஏம்மா என்ன யாருக்குள்ள வேணுமோ தூக்கிட்டு போங்கம்மா, திருப்பி இந்த கடை பக்கம் மட்டும் வந்துடாதியே. சீ பார்க்கவும் அவ்வளவும் கிறுக்கு மாதிரி தான் இருக்கு, எங்கிட்டு கிடந்து வருதுவான்னு தெரிய மாட்டேங்கி. எதுக்கும் கேமரால பதிஞ்சு இப்போ நாளைக்கு ஒரு பிரச்சனைனா கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் போலீஸ்ல.
சரி அப்போ அந்த நான் அந்த கருப்பு கலர் எடுத்துக்கிட்டுமாண்ணே?
ஏம்மா தயவு செய்து எடுத்துட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்கம்மா.
எட்டி ஒத்த ரசவா ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சி தூக்குவான்.
ஆ வாட்டி எட்டி, அப்ப நீங்க தூக்கிட்டு வாங்க, நாங்க வெளியில சைக்கிள் இருக்க இடத்துக்கு போறோம். ஆமா நானும் போறேன் டி.
ஆ போங்கக்கா, நான் தூக்கிட்டு வரோம். ரெக்க கட்டி பறக்குதம்மா நெட்டவல்லி சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்கடி நெட்டவல்லி பைக்கில். நக்க கட்டி பறக்குதடி நெட்டவல்லி சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்கடி நெட்டவல்லி பைக்கில்.
நெட்டவல்லி ஏற்கனவே ஒரே ஆத்திரத்துல இருக்கேன் பாத்துக்க. சிறப்படுத்தாம சைக்கிளை மரியாதையை ஓட்டிட்டு போ. சும்மா பாட்டு பாடிட்டு உளறிட்டு கிடந்தீங்கன்னா கூகுளறதுக்கு தூர எரிஞ்சிட்டேன் பாத்துக்க, தூர கோட்டிக்காரி.
ஏன் எம்மா புஷ்பாக்கா எதுக்கு இவ்வளோ கோவம்? வெயிலில் போய் சூடாகி கோவம் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். முதல்ல கூலரில் காற்ற போட்டு உங்களுக்கு தான் உட்கார வைக்கணும்.
மெண்டல் பிடிச்ச மாதிரி எங்க போனாலும் ஒத்த ஆட்டோ ஒத்த சைக்கிள் அம்பிட்டு வேற ஏத்தி கூட்டுறது. இவ கூட வரலாம இருக்கவும் முடிய மாட்டேங்கி. சீ குவாட்டிக்காரி. ஏட்டி எனக்கு பயமா கிடக்குது, என்ன இறக்கினாலும் விட்டுட்டு நடந்தனாலும் வீடு வந்து சேருது. என்ன இதுல போட்டு தொங்க விட்டுட்டு போறாளே, ஏட்டி இறக்கி விட்டுட்டி.
ஏன் இழுச்சாக்கா இப்படி சொல்லுதே? நான் என்ன அவ்வளோ மனசாட்சி இல்லாதவள அவங்கள இறக்கி விட்டு நடந்து வர சொல்லி நாங்கள் மட்டும் இப்படி ஒய்யாரமாக எப்படி சைக்கிளில் போக முடியும்? மனசுக்கு ஒரே சங்கடமாக இருக்காது. நீங்கள் அந்த ஆளை பிடிச்சிட்டு உட்காருங்க, கீழே எதுவும் போட மாட்டேன், நான் நல்லா தான் சைக்கிள் ஓட்டுவேன்.
ஏம்மா நீ நல்லா ஓட்டுவ, நான் வீட்டுக்கு போற வரைக்கும் நல்லா இருக்கணும்ல. ஐயோ இவ்வளவு கூட வரலன்னு சொன்னாலும் அள்ளி போட்டு கொண்டு வந்துடுறாள். எங்க போனாலும் கூலர் வாங்குதாலும் கூலரு.
ஏம்மா நாலு முடி, நீ இருக்க ரெண்டு சட்டையும் கிழிச்சிடாத, இருக்கதே இந்த ஒத்த சட்டை தான். இறுக்கி பிடிச்சிட்டு வாரா.
எட்டி முன்ன போனா உன்னையே தள்ளிடுவேன், பின்ன போனா புசுபாக்காவை தள்ளிடுவேன். புசுபாக்கா கூலர் வச்சுக்கிட்டு வேற உட்காந்துருக்கு, அதாண்டி பிடிச்சிருக்கேன், கொஞ்ச நேரம் போறதுக்கே.
இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடி போவோம்.
ஆமாம், ஆட்டோ பிடிச்சா நெட்டக்காலையும் புருஷன் காசு தருவோம்.
ஆமா, கூலர் போட்டு நீ உறங்குறதுக்கு நெட்டக்கால எதுக்கு துட்டு தரான்? எனக்கே தரமாட்டார், ரோட ரோட தரட்டி அடிப்போம், உனக்கு தரானா? மூஞ்சி மோரையும் பேரு. என்ன சுடிதார் கறி சத்தமே இல்லாம வர? யாம்டி எப்படி இருந்தாலும் ஒன்றும் நடக்க போறதில்ல, இறக்கி விட மாட்டா, ஆட்டோவும் பிடிக்க மாட்டா, நடந்து வர முடியாது. அந்த ஆளை கம்பியை பிடிச்சிட்டு இருந்துட்டோம் டி.
ஆமாம், அவ தான் பொழைக்க தெரிஞ்ச பிள்ளை, எவ்வளோ அறிவோட இருக்கா. எட்டி ஒத்த ரோசா அப்பப்போ திரும்பி பார்த்துக்க, புசுப்பாக்கா இருக்கா இல்லையான்னு.
ஏன் இல்லாம எங்க போறேன்?
ஆ அப்பப்போ இப்படி சத்தம் கொடுங்கக்கா, இருக்கையில இல்லையானே தெரிய மாட்டேங்கி.
இம்மா ஓட்டுமா.
அக்கா அவ்வளோதான், வீடு பக்கத்தில் வந்துருச்சு, போயிடுவோம், கோவப்படாம இருங்க.